எவ்வளவு பெரிய ஏமாற்று தங்கச்சி. அரசு வந்து மக்களை ஏமாத்திருச்சு, திருடிருச்சு எங்க என் உழைப்ப. அரசு இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள்ட்ட கடன் வாங்கிய கடனாளி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இந்த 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 பிரச்சனையை வந்து நீங்க ஆழ்ந்து கவனிக்கணும். இந்த பிரச்சனையை உருவாக்குனது யாருன்னு நினைக்கிறீங்க? நான் உங்ககிட்ட தான் அண்ணன் கேள்வி வைக்கிறேன், நீங்க சொல்லிட்டே வரணும். யார் உருவாக்குனதுன்னு நினைக்கிறீங்க? அரசு. அரசு. இந்த இதே நம்ம ஐயா முதல்வர் அவர்கள், ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்தில் இந்த போராட்டம் நடந்ததில்லை, அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் இந்த போராட்டம் நடந்ததில்லை. அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தீங்க, நாங்கள் வந்து அந்த பிரச்சனையை தீர்ப்போம். நீங்கள் இப்போ ஏன் தீர்க்கலை? நீங்கள் நியாயமாக பாருங்க, அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் அன்பு சொந்தங்கள் கவனிக்கணும். போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களுடைய பிடித்த பணம் நிலுவைத் தொகை தான் கேட்குறாங்க. அவங்க ஊதிய உயர்வு கேட்கல. எங்க நீங்க என்னுடைய உழைப்பில் என்னுடைய ஊதியத்தில் ஒரு பிடித்த பணம் வச்சிருந்தா நான் ஓய்வு பெற்ற பிறகு எனக்கு தரணும்ட்டு, அதானே ஓய்வூதியம், என் காசை சேம் திருப்பி கொடுப்பேன். இது எத்தனை ஆண்டுகளாக கேட்குறாங்க? ஏழாயிரத்தி ஐநூறு கோடி. அந்த காசு எங்கன்னு கேட்டால் பதில் சொல்லணும்ல. எங்க அது? எங்க என் பணம் எங்க? நான் என் மகளுக்கு கடனை வாங்கி திருமணம் பண்ணேன், அந்த காசு வந்தானே கட்டி இது பண்ணிடலான்னு. என் மகளுக்கு இந்த என்னுடைய பிடித்த பணம் வரும், அது பென்ஷன் வரும், அதை வச்சுக்கிட்டு நான் திருமணம் பண்ணி வச்சலாம்னு நினச்சேன். நான் கடைசி காலத்தில் நிம்மதியாக வாழ்ந்து சாகிறதுக்கு ஒரு வீடை கட்டினேன், கடனை வாங்கி. இந்த பணம் வரும், கடனை கட்டிடலான்ட்டு. அதெல்லாம் யா யார் மண்ணள்ளி போட்டது? யாரு? அரசு. இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள்ட்ட கடன் வாங்கிய கடனாளி. நீ ஒன்பது லட்சம் கோடி கடன் வச்சிருக்கியே போக்குவரத்து துறைக்கு, எத்தனை எவ்வளவு இழப்பு? ஒரு லட்சம் கோடிக்கிட்ட இழப்பு இருக்குல்ல, எப்படி வந்துச்சு இந்த இழப்புல? இந்த ஒரு லட்சம் கோடி கடன்ல இந்த ஏழாயிரம் கோடி ஏழாயிரத்தி ஐநூறு கோடியை கொடுக்க முடியாது அந்த தொழிலாளர்களுக்கு. நீங்க இன்னைக்கு பொங்கல் நேரத்துல நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சாதாரண நேரத்துல போராடும் போது நீ ஏன் கவனம் எடுக்கல? நீ ஏன் கவனத்துல எடுத்து அந்த பிரச்சனையை தீர்க்கல? எத்தனை தடவை போராடினாங்க. இது தேவையில்லாத போராட்டம்னு நினைக்கிறீங்க. அவன் உரிமை போராட்டம். அவன் இழந்திருக்கான், அவனுடைய பணத்தை இழந்திருக்கான், அவனுடைய சம்பள தொகை இழந்திருக்கான். அப்புறம் இது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இதை விட்டுட்டு நான் வந்து இப்போ நீ பேருந்து நிலையம் நாலாயிரம் நானூறு கோடியில கட்டுறீங்க. பேருந்து ஒழுங்கா இருக்கா? அரசு பேருந்து இந்த மழை நேரத்தில் அரசு பேருந்து ஒழுகுதா இல்லையா? ஒழுகுதா இல்லையா? கொடையை பிடிச்சிக்கிட்டு நம்ம அக்கா தங்கச்சி உள்ள நிற்கிறாங்களா இல்லையா? பேருந்து இந்த லட்சணத்தில் இருக்கு. போக்குவரத்து தொழிலாளர் ஏழாயிரம் கோடி என் நிலுவைத் தொகை தானே வீதியில் நிற்கிறான். நீ எதுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்தா? யாரை கட்டி கொடுத்த? பெண் பெண்கள் கேட்டாங்களா? கேட்டாங்களா? அப்புறம் இதுல இழக்கிற கோடி எத்தனை கோடி? இதுல இதுல எத்தனை கோடி? நீங்க நீங்க ஆழ்ந்து ஏன் கவனிக்க மாட்டீங்க? நீங்க வந்து பத்தாயிரம் பள்ளிக்கூடம் வந்து சிதிலம் அடைஞ்சிருக்கு, தொடக்கப்பள்ளி. ஒரு நாட்டின் வளத்திலே ஆகச்சிறந்த வளம் அறிவு வளம் தான். அந்த அறிவு வளத்தை பெருக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
சிற்றூர்கள் இருக்கிற தொடக்க பள்ளிகள், அரசு நடத்துகிற பள்ளிகள் ஏதாவது தரமாக இருக்கா? என்னுடைய ஊர் அரணையூரில் நான் பணம் கொடுத்துருக்கேன். எங்கள் ஊரில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு பள்ளியை சீரமைச்சிட்டோம். வாத்தியார் போட்டிருக்கீங்களா? அதுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போது நீங்கள் பள்ளிக்கூடத்தை தம்பி மகேஷ் பொய்யாமொழி சொல்கிறாரு, அதை சீரமைக்கிறதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை, முன்னாள் மாணவர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஊரில் இருக்க தாளாளர்கள், கொடையாளர்கிட்ட வாங்கி அதை சீரமைச்சுக்கிறீங்கன்றீங்க. சரி, இல்லை. அப்போ இரநூத்தம்பது கோடியில் பல்நோக்கு மருத்துவமனை, அங்கே சமாதி, அங்கே இது இது இரநூத்தம்பது கோடியில் நூலகம். நாங்கள் கேட்டோமா வெனிஸ் மாதிரி உட்காந்து ஒரே கலரில் ஜல்லிக்கட்டை பார்க்கணும்னு? நாங்கள் தான் சவுக்கட்டை கட்டி ஆண்டுதோறும் நடத்திட்டு வாடி வாசல்ல மாடை திறந்துட்டு களைச்சிட்டு போயிடுறோம்ல. யார் கட்டுறது? அதுக்கு எதுக்கு இத்தனை கோடி? எதுக்கு? நூற்றி பத்து கோடியில் பேருந்து நிலையம் இருக்குல்ல, அப்புறம் நானூறு கோடியில் எவன் கட்டது? இதெல்லாம் தேவை. இந்த செலவு பண்றீங்க. ஏன் பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்லை? போக்குவரத்து தொழிலாளர்கள் உழைப்புக்கான ஊதியம், அவன் ஊதிய அவன் உழைப்பை பிடிச்சு வச்சிருந்த காசை கொடுன்னு எத்தனை வருஷமா போராடுறது தம்பி? அம்மையார் ஜெயலலிதா காலத்துல, ஐயா எடப்பாடி காலத்துல, இப்ப இவர் காலத்துல. அப்ப அந்த தொழிலாளர்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை உணர்ந்துக்கிட்டு நீங்க பேசணும். இந்த நேரத்துல நீங்க என்ன பண்றீங்க? நெருக்கடி கொடுத்து உட்கார்ந்து பேசி நான் சரி பண்றேன். இப்ப முப்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்கல்ல, வாங்கியிருக்கீல்ல, அதுல அதை கொடுத்து முடிக்க வேண்டியது அவனை? அதை விட்டுவிட்டு நீங்க என்ன பண்ணி என்ன என்ன வேலை பார்த்துருக்கீங்க நீங்க? இப்ப போக்குவரத்துல இருந்த காவலர்கள் இருக்கிற பேருந்து ஓட்டுநர், இவங்க கிட்ட இருக்க தொழிற்சங்கத்தில் இருக்க பேருந்து ஓட்டுநர்களை ஓட்டி நீங்க ஓட்டுறீங்க. எல் எல்லா பேருந்தையும் இயக்கிடுவீங்களா? அந்த பிரச்சனையை தீர்க்க கூடாதுன்னு நினைச்சா இது எப்படி? நியாயத்தின் பக்கம் நில்லுங்க.
போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் பேசும்போது ஏடிஎம்கே ஆட்சியில் நடந்த நிதி பற்றாக்குறை அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை, இது அரசியல் பழிவாங்கல் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு.
தங்கச்சி, நீங்க என்ன இப்படி பேசுறீங்க? ஒரு லட்சம் கோடி போக்குவரத்து துறைக்கு இழப்பு ஏத்தி அதிமுக ஆட்சியில தான் வந்துச்சா? அதுக்கு முன்னாடி இல்லையா? அதுக்கு முன்னாடி இருந்ததா இல்லையா சொல்லுங்க. மின்துறைக்கு இல்லை, போக்குவரத்து துறைக்கு இல்லை, எதுக்குமே இல்லை. நீங்க மாறி மாறி இதே வேலை தானே செய்றீங்க. அவங்கள கேட்டா அவங்க ஆட்சியில இதாயிருச்சு, இவங்களை கேட்டா இவங்க தான் அதை பண்ணிட்டாங்க.
இந்த ஆறு அம்ச கோரிக்கை கூட ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டது அப்படின்றத சிவசங்கர் அமைச்சர் வந்து சொல்றாரு. நீங்க மறுபடியும் அதே தான் நீங்க முன் வச்சிருக்கீங்க அப்படின்னு.
சரி, நிறைவேற்றினா ஏன் எங்கால் வீதிக்கு வரணும்? ரொம்ப எளிதான ஒன்று தங் தங்கச்சி. என் ஊதியத்துல நீங்க பிடிச்சு வச்ச பிடித்த பணம், அதுக்கு நிலுவை தொகைன்னு வச்சுக்கிடுங்க. என் நான் ஓய்வு பெற்றவர் கொடுக்கக்கூடிய ஓய்வூதியம், என்னுடைய பணத்துல ஏழாயிரத்தி ஐநூறு எங்கன்னு சொல்லு முதல்ல, என்ன பண்ணாயின்னு சொல்லு. எவ்வளவு பெரிய ஏமாற்று தங்கச்சி. அரசு வந்து மக்களை ஏமாத்திருச்சு, திருடிருச்சு எங்க என் உழைப்ப. நீங்க தொழிலாளர் தொழிலாளர்களை போய் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.